புதிய முதல்வராக வி கே சசிகலா பதவியேற்க உள்ளதை அடுத்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பு அதிமுகவினர் ஏராளமானோர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எங்கள் சின்னமா, எங்கள் சின்னமா, நிரந்தர பொதுச் செயலர் எங்கள் சின்னம்மா.
சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் சார்பிலே தமிழகத்துடைய முதலமைச்சராக மூன்றாவது தமிழகத்தின் பெண் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய ஏகமனதான வரவேற்பும் மகிழ்ச்சியும் இன்றைக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தியாகச்செம்மல் சின்னம்மா அவர்கள் இன்று தமிழகத்தின் முதலமைச்சராக ஏகோபித்த மனதாக தேர்ந்தெடுத்தமைக்கு கோவை மாநகர் மாவட்டம் தெற்கு தொகுதி கழகத்தின் சார்பாக மிகவும் மகிழ்ச்சியடைந்து மனதார வரவேற்கின்றோம்.
தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து சின்னம்மாவை விரும்புகிறாங்க, நாங்களும் விரும்புகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கட்சியை வந்து வழி வழி நடத்துறதுக்கு சின்னம்மா விட்டால் வேறு ஆள் யாரும் இல்லை.
தமிழகத்தினுடைய மூன்றாவது பெண் முதல்வராக மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பதவி ஏற்ற இந்த நன்னாளில் கழகத்தினுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களாகிய நாங்கள் எல்லோரும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
முதலமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் இதிலிருந்து தேர்ந்தெடுத்ததுக்கு எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, எல்லாரும் சிறப்பாக இது பண்ணிகிட்ருக்காங்க. எந்த தீய சக்தினாலும் அதிமுக ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுகவில் ஒன்றரை கோடி தொண்டர் எல்லாம் சிறப்பாக ந நாங்கள்லாம் இருக்கோம்.
வி கே சசிகலா முதல்வராக பதவியேற்க உள்ளதை சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். இனிப்புகளை பரிமாறியும் பட்டாசுகளை வெடித்தும் அவர்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
மாண்புமிகு சின்னம்மா அவர்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்ததற்கு தேர்ந்தெடுத்து அம்மாவின் வழியில் சின்னம்மா நல்வழியில் கொண்டு போவார் என எங்கள் ஓமலூர் சட்டமன்ற கழகத்தின் சார்பாக நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அந்த சந்தோஷத்தில் ஓமலூரில் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடி.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள செய்துங்கநல்லூரில் அதிமுகவினர் பட்டாசுகளை வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே திரண்ட அதிமுகவினர் வி கே சசிகலா முதல்வராக உள்ள மகிழ்ச்சியை உற்சாகமாய் பரிமாறிக்கொண்டனர்.